அனைவருக்கும் டிவைன் ஹீலர்ஜி மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்றும் உணவு உட்கொள்ளாத ஒரு யோகினி அப்படின்ற பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து பரமஹம்ச யோகானந்தா அவருடைய சுயசரிதியில் அவர் நேரடியாகவே அந்த உணவு உட்கொள்ளாத யோகினியை பேட்டி கண்டதற்கான விஷயங்களை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பரமஹம்ச யோகானந்தா அந்த உணவு உட்கொள்ளாத யோகினியை பார்க்க செல்லும்போது அவருடன் ஒரு மூன்று நபர்கள் உடன் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் கேட்கிறார்கள், நாம் எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இறைவன் விரும்பினால் நான் சிரத்தையுடன் பதிலளிக்கிறேன். நாம் இந்த உலகத்தில் எட்டாவது அதி அதிசயத்தை வெறும் காற்றை மட்டுமே உண்டு உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு புனிதவதியை காண்பதற்கு சென்று கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. பரமஹம்ச யோகானந்தா உடன் இருக்கக்கூடிய அந்த நபர்கள் அந்த உண்ணா நோன்பு இருப்பவர்களை பற்றி இன்னும் நிறைய விஷயம் தெரிய வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த உண்ணாவிரத யோகினியை பற்றி நாங்கள் இன்னும் கொஞ்சம் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னும் போது அவருடைய பெயர் கிரிபாலா. நான் என் தோழரிடம் இதை அறிந்து கொண்டேன். நான் பல வருடங்களுக்கு முன்பு ஸ்திதிலால் நந்தி என்ற ஒரு வித்வானிடம் அவரை பற்றி அறிந்து கொண்டேன். அவர் என் தம்பி விஷ்ணுவுக்கு கல்வி கற்க எங்களுடைய கர்பார் ரோடு வீட்டுக்கு அடிக்கடி வருவது வழக்கம். எனக்கு கிரிபாலாவை நன்றாக தெரியும். ஸ்திதி பாபு என்னிடம் கூறினார், சாப்பிடாமலேயே உயிர் வாழ்வதற்கு ஒரு யோக முறையை அவர் கையாளு கையாளுகிறார். இச்சாபூருக்கு அருகிலுள்ள நவாப் கஞ்சின் நான் அவருடைய நெருங்கிய அண்டை வீட்டுக்காரனாக இருந்தேன். நான் அவரை நெருங்கி கவனிக்கலானேன். அவர் உணவோ பானமோ உட்கொண்டதாக எந்த அத்தாட்சியும் எனக்கு தென்படவில்லை. கடைசியில் என் ஆர்வம் பத்வான் மகாராஜாவை அணுகி அவர் இதை பற்றி ஒரு ஆய்வு நடத்த வேண்டுமென்று கேட்கும் அளவுக்கு அதிகரித்து விட்டது. பரமஹம்ச யோகானந்தா சொல்கிறார், ஸ்திதி பாபுவின் இந்த கதை என் மனதுக்குள் கிட்டத்தட்ட இருபத்தைந்து வருடங்களுக்கும் மேலாக நிலைத்திருந்தது. நான் கூறி முடித்தேன். நான் அமெரிக்காவில் இருந்தபோது சில சமயங்களில் அந்த யோகினியை காண்பதற்கு முன்னால் காலவெள்ளம் அவரை விளங்கிவிடு விழுங்கிவிடுமோ என்று பயந்தது உண்டு. இப்பொழுது அவருக்கு அதிக வயதாகி இருக்க வேண்டும். எனக்கு அவர் எங்கே இருக்கிறார் என்றோ அல்லது உயிருடன் இருக்கிறாரா என்பதோ தெரியாது. ஆனால் இன்னும் சில மணி நேரத்தில் அவரை பார்க்கப் போவோம் என்பது உறுதி. கணேசர் உங்களுடன் செல்வாராக, லம்போதர் பாபு சிரித்தபடி கூறினார். மேலும் பவ்யமாக, நீங்கள் அங்கு எப்படியாவது செல்ல முடிந்தால் கிரிபாலா உங்களை காண்பதில் மகிழ்ச்சி அடைவார் என்று சொல்வதில் திண்ணம். அவர் கிட்டத்தட்ட எழுபதை தாண்டி இருப்பார். ஆனாலும் நல்ல ஆரோக்கியத்துடன் தான் இருக்கிறார் என தொடர்ந்தார். ஐயா, தயவுசெய்து கூறுங்கள், அவர் எதுவும் உண்பதில்லை என்பது முழுதும் உண்மையா? மனதில் ஜன்னல்கள் என்று கூறப்படும் அவருடைய கண்கள் நான் நேருக்கு நேராக பார்த்து கேட்டேன். அது உண்மைதான்.
அவரது பார்வை வெளிப்படையாகவும் கண்ணியமாகவும் இருந்தது. ஐம்பது வருடங்களுக்கு மேலாக அவர் ஒரு கவளம் கூட உண்டதை நான் கண்டதில்லை. என் சகோதரி ஏதாவது உணவு உட்கொண்டால் நான் ஆச்சரியப்படுவதை விட இந்த உலகத்தில் வேறு எதுவும் இருக்காது அப்படின்னு சொல்கிறாரு அவருடைய சகோதரர். கிரிபாலா அவர்கள் தன் யோக பயிற்சிக்காக என்றுமே அணுக முடியாத தனிமையை நாடியதில்லை. லம்போதர் பாபு தொடர்ந்தார். அவர் தன் வாழ்க்கை முழுவதையும் தன்னுடைய உறவினர்கள், நண்பர்கள் சூழ்ந்தபடியே தான் கழித்திருக்கிறார். கிரிபாலாவின் விசித்திரமான நிலைக்கு அவர்கள் எல்லோருமே இப்போது நன்கு பழக்கமாகிவிட்டார்கள். கிரிபாலா திடீரென்று ஏதாவது சாப்பிடுவதாக தீர்மானித்தம் செய்தால் இதில் ஒருவர் கூட திகைப்படாமல் இருக்க மாட்டார்கள். என் சகோதரி ஓர் இந்து விதவை என்ற முறையில் அதிகம் வெளிவருவதில்லை என்றாலும் அவள் ஒரு தனிப்பிறவி என்பது எல்லோருக்கும் தெரியும். எங்கள் வழி வங்காளத்தின் பர்த்துவான் பகுதியுள் வெயிலில் காய்ந்து கொண்டிருந்த நெல் வயலில் வழியாக கிழக்கு நோக்கி சென்று கொண்டிருந்தது. பரமஹம்ச யோகானந்தருடன் உடன் வந்தவர் திரு ரைட் என்பவர் குறிப்பிடுகிறார், நாம் சூரிய அஸ்தமானத்திற்கு முன்பாகவே கிரிபாலா அம்மையாரை அடைந்தாக வேண்டும். அப்போதுதான் புகைப்படம் எடுப்பதற்காக போதுமான வெளிச்சம் கிடைக்கும். அவர் சிரித்து கொண்டே தொடர்ந்தார். மேல்நாட்டவர்கள் எளிதில் நம்ப மாட்டார்கள். படம் எதுவும் இல்லாமல் அவர்கள் இந்த அம்மையாரை பற்றி நம்புவார்கள் என்று நான் எதிர்பார்க்க முடியாது என்று நினைத்தார். பரமஹம்ச யோகானந்தா அவர்கள் சொல்கிறார்கள், தீவிர எதிர்பார்ப்புகளுடன் ஆனந்தத்தை அடக்கிக் கொண்டு நாங்கள் இறைவனின் பசியின்மை என்ற ஸ்பரிசத்தினால் அருளப்பெற்ற ஒருவருடைய வீட்டு வாசலில் திறந்த கதவுகளின் முன்னே நின்றோம். கிராந்த கிராமத்தவர்கள் தொடர்ந்து எங்களை பார்த்து ஆச்சரியத்தால் வாய் பிளந்த வண்ணம் நின்றனர். சீக்கிரமே குள்ளமான ஒரு உருவம் வாசப்படி அருகில் தென்பட்டது. கிரிபாலா அவர்கள் மங்கிய ஒரு பொன்னிற பட்டு துணியை வரிந்து கட்டியிருந்தார். அவருடைய தலை முக்காட்டின் மறைவிலிருந்து அவரது கண்கள் அக்னி பிழம்பை போல் ஒளிர்ந்தன. இவ்வுலக ஆசாபாச கரையிலிருந்து விடுபட்டு அருளும் ஆத்ம ஞானமும் ததும்பிய ஒரு முகத்தால் நாங்கள் வசீகரிக்கப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பரமஹம்ச யோகானந்தா சொல்லுகிறார். அபூர்வமான அமைதியும் கள்ளமற்ற சமநிலையையும் கொண்ட ஒரு முகம், ஒரு குழந்தையினது போன்று அகன்று துடிக்கும் உதடுகள், பெண்ணுக்குரிய மூக்கு, பளபளக்கும் குறுகிய கண்கள், ஆர்வமிக்க சிரிப்பு. கிரிபாலாவை பற்றிய திரு ரைட் அபிமானங்கள் நானும் பகிர்ந்து கொள்கிறேன். மென்மையாக ஒளிர்ந்த அவருடைய ஆடைகளைப் போன்று ஆன்மீகம் அவரை சுற்றி சூழ்ந்தது. ஒரு இல்லத்தவர்கள் சந்நியாசியை வணங்கும் வழக்கப்படி அவர் என் முன் விழுந்து வணங்கினார். அவருடைய எளிய கவர்ச்சியும் அமைதியான புன்சிரிப்பும் தேன் போன்ற பிரசங்கத்தை விட அதிக இனிமையான வரவேற்பு எங்களை அளித்தன.
அந்த சிறு யோகினி திண்ணையில் சப்பனமிட்டு அமர்ந்தார். அவருடைய வயதில் அடையாளம் தென்பட்டாலும் அவர் நலிந்திருக்கவில்லை. அவருடைய மாநிற மேனி தெளிவாகவும் ஆரோக்கியமாகவும் தென்பட்டது. அம்மையே, நான் வங்காளியின் கூறினேன். கிட்டத்தட்ட இருபத்தைந்து வருடங்களுக்கு மேலாக நான் இந்த யாத்திரையை பற்றி ஆவலாக நினைத்து கொண்டிருந்தேன். நான் தங்கள் புனித வாழ்க்கையை பற்றி ஸ்திதிலால் நந்திபாபு மூலமாக கேள்விப்பட்டேன். அவர் புரிந்து கொண்டதற்கு அடையாளமாக தலையை அசைத்தார். ஆமாம், நவாப் கஞ்சின் என்னுடைய அடுத்த வீட்டுக்காரராக இருந்த நல்ல மனிதர் என்று கூறினார். இவ்வருடங்களில் நான் கடல் கடந்து சென்று விட்டேன். ஆனால் எப்போதாவது உங்களை பார்க்க வேண்டும் என்று என் திட்டம் நான் என்றுமே மறந்ததில்லை. நீங்கள் பரமஹம்ச யோகானந்தர் தொடர்ந்தார். அப்படியெனில் உங்களை அநேக கேள்விகள் கேட்டு தொந்தரவு செய்ததற்கு என்னை மன்னிக்க வேண்டும். உங்களுக்கு விருப்பமான கேள்விகளுக்கு மட்டும் பதிலளியுங்கள். உங்கள் மௌனத்தையும் கூட நான் புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கருணையுடன் கூடிய சைகையாக அவர் தன் சை கைகளை விரித்தார். எனக்கு பதிலளிக்க மிக்க மகிழ்ச்சியே. ஆனால் என்னை போன்ற ஒரு சாதாரண மாணவள் திருப்திகரமான பதில்களை கூற முடியுமா என்று பார்க்கிறேன் என்று அந்த அம்மா சொல்லுகிறார். ஓ, இல்லவே இல்லை. நீங்கள் சாதாரணமானவர்கள் இல்லை. நான் உண்மையாக மறுக்கிறேன். நீங்கள் ஒரு உயர்ந்த ஆத்மா. நான் எல்லோருக்கும் பணிவான சேவகி. அவர் விசித்திரமாக தொடர்ந்தார். நான் சமைத்து எல்லோருக்கும் உணவளிப்பதை விரும்புகிறேன். உணவே உட்கொள்ளாத யோகினிக்கு ஒரு அதிசயமான பொழுதுபோக்கு என்று பரமஹம்ச யோகானந்தா நினைத்தார். எனக்கு உங்கள் வாயால் சொல்லுங்கள் அம்மா, நீங்கள் ஆகாரமே இல்லாமல் வாழ்கிறீர்களா? அந்த அம்மா சொல்கிறார், அது உண்மைதான். அவர் சில வினாடிகளுக்கு மௌனமாக இருந்தார். அவருடைய அடுத்த குறிப்பு அவர் சிரமப்பட்டு மனக்கணக்கு போட்டு கொண்டிருந்ததை காட்டியது. பனிரெண்டு ஆண்டுகளுக்கும் நான்கு மாதங்களுக்குமான வயதிலிருந்து என்னுடைய தற்கால வயதான அறுபத்தெட்டு வயது வரைக்கும் கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு வருடங்களுக்கு மேற்பட்ட காலம் நான் ஆகாரம் உண்டதோ அல்லது பானம் அருந்தியதோ இல்லை. சாப்பிட வேண்டுமென்று எப்போதும் சபலம் தோன்றியதே இல்லை. சாப்பிட வேண்டும் என்ற விருப்பம் தோன்றினால் சாப்பிட்டுத்தான் ஆக வேண்டும். இது வெளிப்படையான உண்மையை எளிய முறையில் ஆனால் கௌரவமாக கூறினார். ஒவ்வொரு நாளும் மூன்று வேளை உணவை சுற்றியே வட்டமிடும் இந்த உலகுக்கு நான் தெரிந்த உண்மை. ஆனாலும் நீங்கள் எதையோ சாப்பிட்டுத்தான் செய்கிறீர்கள். என் குரல் ஒரு மறுப்பு தோணி ஒலித்தது. நிச்சயமாக அவர் வெகு சீக்கிரம் புரிந்து கொண்டு புன்முறுவலித்தார். உங்கள் ஆகாரம் காற்று மற்றும் சூரிய ஒளி இவைகளின் சூட்சுமமான சக்தியினின்று மேலும் முகுளத்தின் மூலம் உங்கள் உடலுக்கு சக்தியூட்டும் பிரபஞ்ச சக்தியினின்றும் கிடைக்கிறது அல்லவா? பாபுவுக்கு தெரிந்திருக்கிறது. மறுபடியும் அவர் ஒப்புக்கொண்டார். அவரது தன்மை சாந்தமாகவும் மௌனமாகவும் இருந்தது. அம்மா, தயவுசெய்து எனக்கு உங்கள் ஆரம்பகால வாழ்க்கையை பற்றி கூறுங்கள். இது இந்தியாவில் உள்ள அனைவருக்கும் மற்றும் கடல் கடந்த நாடுகளில் உள்ள நம் சகோதர சகோதரிகளுக்கு கூட மிகுந்த ஆர்வத்தை கொடுக்கக்கூடியதாகும் என்று பரமஹம்ச யோகானந்தா கூறினார். கிரிபாலா தன் வழக்கமான தயக்கத்தை தள்ளி வைத்துவிட்டு, சாவகாசமாக பேசுவதற்கு தயாரானார். அப்படியே ஆகட்டும். அவர் குரல் தாழ்ந்ததும் உறுதியாகவும் இருந்தது. நான் இந்த வனப்பிரதேசத்தில் தான் பிறந்தேன். என் குழந்தை பருவத்தில் நான் திருப்தி செய்யப்பட முடியாத அளவுக்கு பசியாக இருந்தேன். எப்போதும் சாப்பிட்டு கொண்டே இருப்பேன். எனக்கு சுமார் ஒன்பது வயது பொழுது எனக்கு திருமணம் நிச்சயமாயிற்று. என் தாயார் என்னை அடிக்கடி எச்சரித்து வந்தார். குழந்தாய், உன் பேராசையான உள்ளும் பழக்கத்தை நீ குறைத்து கொள்ள வேண்டும் என்று அவள் சொல்லிக் கொண்டிருந்தாள். உன் கணவனின் குடும்பத்தில் வாழ வேண்டி வரும் பொழுது நீ உன் நேரமெல்லாம் சாப்பிடுவதை தவிர வேறு எதையுமே செய்ய விடாமல் அவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று என்னுடைய தாய் கூறியதாக அவர் கூறினார். அவர் எதிர்நோக்கிய அந்த பேராபத்து வரவே செய்தது. நான் நவாப் கஞ்சிக்கு என் கணவரின் உறவினருடன் சேர்ந்து வசிக்கத் தொடங்கிய பொழுது எனக்கு வயது பனிரெண்டு தான். என் மாமியார் காலை மதியம் மாலை என்று விடாமல் பெருந்தீனி வழக்கத்தை பற்றி குறை கூறி கொண்டு அவமானப்படுத்தி கொண்டிருந்தார். அவருடைய வசவுகள் மறைமுகமாக ஆசிகளாகிவிட்டது. அவை செயலாட்டியிருக்க என் ஆன்மீக சுவாபங்களை தூண்டிவிட்டன. ஒரு நாள் காலை அவரது கேலி இரக்கமற்றதாய் இருந்தது. உடனே மிக்க வேதனையடைந்து நான் உயிரோடு இருக்கும் வரை உணவை தொடமாட்டேன் என்பதை சீக்கிரமே உங்களுக்கு நிரூபித்து காட்டுகிறேன் என்றேன். என் மாமியார் கேலியாக சிரித்தார். அப்படியா, அதிகமாக கொட்டிக்கொள்ளாமலேயே உன்னால் வாழ முடியாத பொழுது உணவே உண்ணாமல் எப்படி இருப்பாய் என்று என் மாமியார் கூறினார். இந்த குறிப்பிற்கு பதில் கொடுக்கவே முடியவில்லை. இருந்தாலும் இரும்பை ஒத்த ஒரு கடினமான தீர்மானம் என் மனதில் உண்டாயிற்று. தனியான ஓர் இடத்தில் நான் என் இறைவனை நாடினேன். இறைவனே, உணவினால் அல்லாமல் உன் ஒளியினால் உயிர் வாழும் வழியை எனக்கு உபதேசிக்கக்கூடிய ஒரு குருவை அனுப்பு என்று இடைவினா இடைவிடாமல் பிரார்த்தனை செய்தேன். ஒரு பேரானந்தம் என்னை சூழ்ந்தது. ஓர் அருள் சக்தியால் கட்டுண்டு கங்கை கரையிலுள்ள நவாப்கஞ்ச் படித்துறையை நோக்கி சென்றேன். வழியில் நான் என் கணவர் குடும்பத்தின் புரோகிதரை சந்தித்தேன். அவர் எந்த பதிலும் கூறாமல் என்னை உற்று நோக்கினார். முடிவில் சமாதானப்படுத்துவதும் வகையில், குழந்தாய், இன்று மாலை கோவிலுக்கா கோயிலுக்கு வா, உனக்காக விசேஷ வைதீக சடங்கு ஒன்று செய்கிறேன் என்றார். நான் தேடிக்கொண்டிருந்து பட்டும் படாததுமான இம்மாதிரியான பதில் இல்லை. நான் படித்துறையை நோக்கி என் நடையை தொடர்ந்தேன். காலை கதிரவன் தண்ணீரை துளைத்து கொண்டிருந்தான். ஏதோ ஒரு புனித உத்தேசத்திற்கு தயாராவது போன்று நான் கங்கையின் நீராடி என்னை புனிதமாக்கி கொண்டேன். நான் ஈர உரையுடன் நதிக்கரையை விட்டு புறப்பட்டவுடன் பட்டப்பகலில் வெளிச்சத்தில் என் குரு என் முன்னே தோன்றினார். அன்புள்ள சிறுமியே, மிகுந்த அன்பும் தயவும் நிறைந்த குரலில் அவள் கூறினார்.
உன் அவசரமான பிரார்த்தனையை நிறைவேற்றுவதற்காக இறைவனால் இங்கே அனுப்பப்பட்ட உனது குரு நான். வழக்கமில்லாத இவ்விதமான பிரார்த்தனையின் தன்மை அவரை வெகுவாக தொட்டுவிட்டது. இன்றிலிருந்து நீ சூட்சும ஒளியினால் வாழ்வாய். உன் உடல் அணுக்கள் எல்லையற்ற மின்னோட்டத்தினால் புத்துணர்வு பெறும். கிரிபாலா மௌனமானார். நான் த ரைட்டின் எழுதுகோலையும் குறிப்பேட்டையும் எடுத்து அவருக்கு தெரிவதற்கான சில குறிப்புகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தேன். அந்த யோகினி தன் கதையை தொடர்ந்தார். அவரது மென்மையான குரல் கேட்பதற்கு கூட இயலாது இருந்தது. படித்துறை காலியாக இருந்தது. ஆனால் என் குரு நீராட வரும் எவரும் எங்களை தொந்தரவு செய்யா வண்ணம் எங்களை சுற்றி ஒரு காக்கும் ஒளிவட்டத்தை உண்டு பண்ணினார். மனிதர்களுடைய ஸ்தூல ஆகாரத்தையே சார்ந்து இருப்பதிலிருந்து உடலை விடுவிக்கும்படியாக ஒரு கிரியா உத்தியை அவர் எனக்கு உத்தேசித்தார். அந்த உத்தியின் ஒரு மத்திய பிரயோகமாகும். சாதாரண மனிதர் செய்ய முடியாத ஒரு கடினமான சுவாச பயிற்சியையும் அடங்கியிருக்கிறது. மருந்தோ மாயமோ இல்லை. கிரியாவை தவிர வேறு எதுவும் இல்லை. எனக்கு குழந்தைகள் பிறக்கவில்லை. பல வருடங்களுக்கு முன்பே நான் விதவையானேன். என் நித்திரை மிக சொற்பமானது. ஏனெனில் எனக்கு தூங்குவதும் விழிப்பதும் ஒன்றுதான். பகல் வேளைகளில் வீட்டு வேலையை கவனித்துவிட்டு இரவில் தியானம் செய்வேன். பருவந்தோறும் ஏற்படும் காலநிலையின் மாறுதல்களை நான் மிக கொஞ்சமாகவே உணர்கிறேன். என்றும் நான் நோய்வாய்ப்பட்டதில்லை. எந்த வியாதியையும் அனுபவித்ததும் இல்லை. தற்செயலாக ஏதாவது காயம் ஏற்பட்டால் மிக சொற்பமான வலியே எனக்கு உண்டாகிறது. எனக்கு உடலில் கழிவுப் பொருட்கள் கிடையாது. என் இதய துடிப்பையும் சுவாசத்தையும் என்னால் கட்டுப்படுத்த முடியும். நான் அடிக்கடி குருவையும் மற்ற மகான்களையும் மனசாட்சியில் காண்பதுண்டு. அம்மா, நான் கேட்டேன், நீங்கள் ஏன் ஆகாரமில்லாமல் வாழக்கூடிய இந்த முறையை ம மக்களுக்கு உபதேசிக்கக்கூடாது என்று கேட்டு கேட்டதாக பரமஹம்ச நித்யானந்தர் யோகானந்தா அவர்கள் சொல்லுகிறார். உலகில் பசியால் வாடும் கோடிக்கணக்கான மக்களுக்கான என் பேராவா நிறைந்த நம்பிக்கைகள் சீக்கிரமே தகர்த்தெறியப்பட்டன. இல்லை, அவர் தலையை அசைத்தார். நான் என் குருவால் இந்த ரகசியத்தை வெளியிட முடியாது என்று மிக கடினமாக உத்தரவிட்டிருந்தார். இறைவனுடைய படைப்பின் நாடகத்தின் தலையிடுவதில் அவருக்கு விருப்பமில்லை. நான் அநேக மக்களுக்கு சாப்பிடாமல் இருக்க கற்றுக் கொடுத்து விட்டால் விவசாயிகள் எனக்கு நன்றி சொல்ல மாட்டார்கள். மணமும் சுவையும் மிகுந்த பழங்கள் புசிப்பார் யாருமின்றி உபயோகமற்று தரையில் கிடக்கும். துன்பம், பசி, வியாதி இவையெல்லாம் நம் கர்ம வினையில் சாட்டைகளாகும். இவைதான் நம்ம கடைசி வாழ்வையில் உண்மையான பொருளை தேட தூண்டுகிறது. பரமஹம்ச யோகானந்தா சொல்கிறார், அம்மா, நான் மெதுவாக கேட்கிறேன். உணவு உண்ணாமல் வாழ்வதற்கு உங்களை மட்டும் தனியாக தேர்ந்தெடுத்ததன் பயன் என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. மனிதன் ஆத்மா என்பதை நிரூபிக்கத்தான். அவரது முகம் ஞானத்தால் ஒளிர்ந்தது. தெய்வீகத்தின் முன்னேறும் பொழுது அவன் உணவினால் அல்லாமல் நிரந்தர ஒளியினால் வாழ படிப்படியாக கற்றுக்கொள்ள முடியும் என்பதை நிரூபித்து காட்டத்தான் என்று அந்த அம்மையார் சொன்னார்கள்.
இந்த யோகினி தீவிரமான ஒரு தியான நிலையில் ஆழ்ந்தார். அவரது பார்வை உள்நோக்கி திருப்பப்பட்டிருந்தது. அவரது கண்களின் மென்மையான ஆழங்களில் உணர்ச்சி அற்றவைகளாயிருந்தன. சுவாசமற்ற ஆனந்தமான நிலையை அடைவதற்கு முன்னோடியாக அவர் ஒருவது பெருமூச்சு எறிந்தார். கொஞ்ச நேரம் அவர் கேள்வியற்றதொரு வெளியாகவே உள்ளானந்தத்தின் சொர்க்கத்தின் பறந்து விட்டிருந்தார். கிரிபாலா, நான் அந்த யோகினி கண்களை திறந்ததும் கூறினேன், தயவுசெய்து எனக்கு உங்கள் அடையாளமாக ஏதாவது கொடுங்கள், உங்கள் புடவையின் ஒரு துண்டாக இருந்தாலும் சரி என்று பரமஹம்சா யோகானந்தா கேட்கிறார். அவர் கிரிபாலா அவர்கள் காசி பட்டின் ஒரு சிறிய துண்டுடன் சீக்கிரமே திரும்பினார். அதை கையில் வைத்து நீட்டியபடி திடீரென்று தரையில் விழுந்து என்னை வணங்கினார் என்று பரமஹம்சர் கூறுகிறார். திரும்பவும் அம்மா, நான் ஒரு பக்தி கலந்த மரியாதையுடன் கூறினேன், இதைவிட என்னை உங்களது புனிதமான பாதங்களில் விழுந்து வணங்க அனுமதியுங்கள் என்று பரமஹம்ச யோகானந்தா கேட்கிறார். இறுதியாக கிரிபாலா அம்மையாரிடம் விடைபெற்று பரமஹம்ச யோகானந்தா திரும்புகிறார். பிறகு இந்த கிரியா யோகத்தில் உணவே உட்கொள்ளாமல் எப்படி இருக்க முடியும் என்பதை அவர் விளக்குகிறார். நாம் எதை உண்கிறோமோ அது ஒரு ஒளி கதிர்வீச்சுத்தான். நம் ஆகாரம் சக்தியின் தொகுப்புகள் தான். உடலின் மின்சுற்று நரம்பு மண்டலத்துக்கும் தேவையான மின்னோட்டத்தை விடுவிக்கும் இந்த அதி முக்கியமான ஒளி வீச்சானது சூரியனின் கதிர்களால் உணவிற்கு அளிக்கப்படுகிறது. அணுக்கள் எல்லாம் சூரிய சுருள்களைப் போன்று அணுக்கள் சூரிய வீச்சு நிரப்பப்பட்ட ஊர்தியாகும். இந்த சக்தி நிறைந்த கணக்கற்ற அணுக்கள் ஆகாரமாக உண்ணப்படுகின்றன. மனித உடலில் புகுந்தவுடன் விரைப்பான ஊர்திகளான இந்த அணுக்கள் உடலில் புரோட்டான்களின் சக்திகளாக மாறுகிறது. இந்த ஒளிவீச்சு புது ரசாயன சக்தியை, புது மின்னோட்டத்தை ஏற்படுத்துகிறது. உங்கள் உடல் இம்மாதிரியான அணுக்களால் ஆக்கப்பட்டது. இவைதான் உங்கள் தசைகள், மூளைகள் மற்றும் கண்கள், காதுகள் போன்ற புலன் உறுப்புகளாகும் என்கிறார் யோகானந்தா ஐயா அவர்கள். என்றாவது ஒரு நாள் விஞ்ஞானிகள் மனிதன் நேரடியாக சூரிய சக்தியினால் எப்படி வாழ முடியும் என்பதை கண்டுபிடிப்பார்கள். நாம் அறிந்த வரையில் இயற்கையின் தாவரங்கள் பச்சையம் ஒன்றுதான் சூரிய ஒளிப்பொறியாக இயங்கக்கூடிய ஆற்றலை பெறுகிறது என்று அறிந்திருக்கிறோம். இன்னும் வருங்காலத்தில் இந்த சூரிய ஒளி சக்தி மூலமாக மனிதன் தன்னால் நீண்ட காலம் வாழ முடியும் என்பதையும் நிரூபித்து காட்டும் காலம் மிக தூரத்தில் இல்லை என்று பரமஹம்ச யோகானந்தா அவர்கள் இந்த உரையை முடிக்கிறார்.
இது பல நாடுகளில் பல இடங்களில் இந்த உணவே உண்ணாமல் பானங்கள் உண்ணாமல் நிறைய பேர் சூரிய ஒளி மூலமாகவே தன்னுடைய ஆகாரத்தை உட்கொண்டிருப்பது எடுத்துக்காட்டாக நிறைய உதாரணங்கள் இருக்கிறது. இப்படிப்பட்ட அதிசயமான மனிதர்கள் இந்த உலகத்தில் ஒரு வரப்பிரசாதம் என்று கூறி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.